முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருவரை என ஓதும் பரமத்து சுருதியின் உற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கமரரும் அடி பே முக்கட்பரமக்கு சுருதியின் உற்பட்டது கற்பித்து முப்பத்து வர்க்க தமரடி பேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டஸ்திகிரியில் இரவாக பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டஸ்திகிரியில் இரவா